கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. இந்த வேலைக்காய் நன்றி. இன்றைக்கு இருபத்தி ஓராவது நாளாக நம்ம கூடி ஜெபிக்க கர்த்தர் கிருபை செய்தார். இந்த நாற்பது நாள் ஜெபத்தில் தெய்வ பய பயத்தை பற்றி நம்ம தியானித்து கொண்டு வருகிறோம். அநேக காரியங்களை ஆண்டவர் நம்மளோடு பேசி கொண்டு வருகிறார். தெய்வ பயத்தினால் வருகிற ஆசீர்வாதங்கள். ஆண்டவருக்கு பயந்து நடக்கும் பொழுது அநேக ஆசீர்வாதங்களை நாம் சுதந்திரித்து கொள்ள முடியும். அல்லேலூயா. ஆனால் எல்லாம் நம்ம நினைக்கிறோம் ஆண்டவர்கிட்ட ஜெபம் பண்ணாதான் ஆசீர்வாதம் கிடைக்கும். இல்லை, தேவனுக்கு பயந்து அவருடைய வார்த்தையை கேட்டு பயந்து நடந்தாலே, கீழ்ப்படிந்து நடந்தாலே ஆசீர்வாதத்தை சுதந்திரித்து கொள்ள முடியும். நீதிமொழிகள் புஸ்தகம் பதினான்காம் அதிகாரம் இருபத்தி ஏழாவது வசனம். நீதிமொழிகள் பதினாலு இருபத்தி ஏழுல, கர்த்தருக்கு பயப்படுதல் ஜீவ ஊற்று, அதனால் மரண கண்ணிகளுக்கு தப்பலாம். அல்லேலூயா. ஆண்டவர் சொல்றார், தேவனுக்கு யார் பயந்து நடக்கிறார்களோ அவர்கள் ஜீவ ஊற்றை போல இருப்பாங்களாம். ரெண்டாவது, மரண கண்ணிகளிலிருந்து அவர்கள் பாதுகாப்பை பெற்றுக் கொள்கிறார்கள். இன்னைக்கு அநேக பலவிதமான நமக்கு விபத்துக்கள், நாச மோசங்கள், அநேக காரியங்கள் உண்டு. கர்த்தர் தான் நம்மளை ஒவ்வொரு நாளும் அவர் பாதுகாத்து வழி நடத்துகிறார். எத்தனையோ மனுஷர்கள் மரண கண்ணிகளை நமக்கு ஏற்படுத்தலாம். கர்த்தர் அவை எல்லாவற்றிலிருந்தும் தப்புவிக்கிற தேவனாய் இருக்கிறார். இப்ப முதலாவது இதுல சொல்லப்பட்டிருக்கு, கர்த்தருக்கு பயப்படுதல் ஜீவ ஊற்று. இப்ப ஜீவ ஊற்றுன்னா அவங்க எப்படி இருப்பாங்க? மற்றவர்களுக்கு ஜீவனை கொடுக்கிறவர்களாய் காணப்படுவார்கள். எப்படி இருப்பாங்க? மற்றவர்களுக்கு ஜீவன் உண்டாக்குறவர்கள், அவர்களை கட்டி எழுப்பக்கூடியவர்களாய் காணப்படுவார்கள். ஒரு வசனத்தை வாசிக்கிறேன். நீதிமொழிகள் பத்தாம் அதிகாரம் பதினோராவது வசனம். நீதிமொழிகள் பத்து பதினொன்னுல நீதிமானோடைய வாய் ஜீவ ஊற்று அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. நீதிமானுடைய வாய் ஜீவ ஊற்று. யார் நீதிமான்? நாம தான் நீதிமான். இயேசுவின் ரத்தத்தினாலே கழுவப்பட்ட அனைவரும் தேவனுக்கு முன்பாக நீதிமான்களாய் இருக்கிறார்கள். அல்லேலூயா. யாரு ஆண்டவர் என் பாவத்தை மன்னிச்சிட்டாருன்னு, என் பாவத்துக்காக சிலுவையிலே அவர் ரத்தம் சிந்திருக்கிறார், இயேசுவின் ரத்தத்தினாலே என் பாவத்திலிருந்து என் சாபத்திலிருந்து நான் விடுதலையை பெற்றுக்கொண்டேன் என்று நம்புகிறார்களோ அவர்களெல்லாம் கர்த்தர் பாவத்தையும் சாபத்தையும் மன்னித்து ரட்சிக்கிறார். அவர்கள் நீதிமானாய் மாறுகிறார்கள். அல்லேலூயா. அப்ப நீதிமானுடைய வாய் ஜீவ ஊற்று அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. ம் அப்ப நம்ம வாய் எப்படிப்பட்டதா? ஜீவ ஊற்று. அநேகருக்கு ஜீவனை கொடுக்கிற, ஜீவனை பெற்றுக்கொள்ளுகிற ஒரு ஊற்றாக ஆண்டவர் நம்மளை தெரிந்தெடுத்திருக்கிறார். அநேகருக்கு பாவத்தில் மரித்து போனவர்களை ஜீவனை நம்ம கொடுக்கிற மாதிரி ஆண்டவர் நம்மளை பாத்திரமாய் தெரிந்தெடுத்திருக்கிறார். அநேகர் பாவத்துல மரித்து போயிருக்கிறாங்க. தேவ உறவை இழந்து மெய்யான தேவனை அறியாமல் இருக்கிறவர்களுக்கு நாம மெய்யான தேவனை ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவை அவர்களுக்கு அறிமுகப்படுத்தி வைத்ததுதான் ஜீவ ஊற்று. அல்லேலூயா. ஒரு உதாரணத்தை நான் சொல்ல விரும்புகிறேன். யோவான் புஸ்தகம் நாலாம் அதிகாரம் இருபத்தி எட்டுலேருந்து நீங்க வீட்டுக்கு போய் வாசிச்சு பாருங்க. யோவான் புஸ்தகம் நாலாம் அதிகாரத்திலேருந்து அதுல என்ன சம்பவம்னா, ஆண்டவராக இயேசும் சீஷர்களும் அந்த சமாரிய பட்டணத்தின் வழியார் போறாங்க. அப்ப அங்க யாக்கோபுன் கிணறு ஒண்ணு அங்க இருக்கு. அப்ப அந்த கிணற்றுல ஒரு பெண் வந்து தண்ணீர் பிடிக்க எடுக்கும்படி ஒரு பெண் அங்க வரா, சமாரிய பெண். இப்ப ஆண்டவர் வந்து அந்த பெண்ணுகிட்ட அநேக காரியங்களை பேசுறார். அப்ப அவர் சொல்றாரு, நீ போய் உன் புருஷனை கூட்டிட்டு வா அப்படின்னு சொல்றாரு. அந்த அம்மா சொல்லுது, எனக்கு புருஷனே இல்லை. அப்ப ஆண்டவர் சொன்னாரு, நீ உண்மையை சொன்ன, உனக்கு ஐந்து பேர் இருந்தாங்க, இப்போ உன் கூட இருக்கணும், உனக்கு புருஷன் இல்லை அப்படின்னு சொன்ன உடனே இந்த அம்மாவுக்கு ஒரே ஷாக் ஆயிடுச்சு. அப்புறம் நம்ம வாழ்க்கையில் நடந்ததெல்லாம் இவர் சொல்றாரு அப்படின்னு சொல்லும் பொழுது அப்ப அவர் சொல்றாரு, ஏசப்பா நான் தான். இந்த அம்மா சொல்ற இந்த அம்மா சொல்லுது, மேசியா வரும்பொழுது எங்களை எல்லாம் ஆசீர்வதிப்பார், அவர் ரட்சிப்பை தருவார், நீ பேசுகிற இயேசு கிறிஸ்து நான் தான் அப்படின்னு அந்த அம்மாட்ட சொல்றார். உடனே அது செஞ்ச காரியம் பாருங்க. நாற்பத்தி யோவான் புஸ்தகம் நாலாம் அதிகாரம் இருபத்தி எட்டாவது வசனத்துல, அப்பொழுது அந்த ஸ்திரீ தன் குடத்தை வைத்துவிட்டு ஊருக்குள்ளே போய் ஜனங்களை நோக்கி, நான் செய்த எல்லாவற்றையும் ஒரு மனுஷன் எனக்கு சொன்னார், அவரை வந்து பாருங்கள், அவர் கிறிஸ்து தானே என்றார். இயேசு கிறிஸ்துன்னு அறிந்து கொண்டு அந்த இயேசு கிறிஸ்துவை பத்தி சுவிசேஷமா அறிவிக்கிறார் ஊருக்குள்ள போயிட்டு. அதுவும் தன் குடத்தை வச்சுட்டு செஞ்ச வேலையை அதை அப்படியே விட்டு போ விட்டுட்டு ஆண்டவருடைய வேலையாய் அந்த அம்மா போகுது. ஏசப்பா நாமத்தை சுமந்து கொண்டு ஊர்ல போய் எல்லாருக்கும் சொல்லுது. அப்பொழுது அவர்கள் ஊரில் இருந்து புறப்பட்டு அவரிடத்தில் வந்தார்கள்.
முப்பத்தி ஒன்பதாவது வசனம் வாசித்து பார்த்தீங்கன்னா, நான் செய்த எல்லாவற்றையும் எனக்கு சொன்னார் என்று சாட்சி சொன்ன அந்த ஸ்திரீனுடைய வார்த்தை நிமித்தம் அந்த ஊரில் உள்ள சமாரியர் அநேகர் அவர் மேல் விசுவாசம் உள்ளவர்களாய் ஆனார்கள். அல்லேலூயா. இதான் ஜீவ ஊற்று. போய் ஆண்டவரை பத்தி சொல்லணும், ஏசப்பாவுடைய மகிமையை சொல்லணும், அறிவிக்கணும், ஆண்டவர் நமக்கு செய்கிற நன்மைகளை சொல்லணும். அல்லேலூயா. நம்ம வாயை மூடிக்கிட்டு இருந்தா நம்ம வாய் எப்படி இருக்கும்? ஜீவ ஊற்றா இருக்காது. மற்றவங்களுக்கு நம்முடைய நாவு ஜீவ ஊற்றாய் மாற வேண்டும். அப்ப இந்த அம்மா போய் சொன்ன உடனே அந்த பட்டணத்துல அநேகர் ஆண்டவரை ஏற்றுக்கொண்டார்கள், விசுவாசித்தார்கள். இப்ப அவங்களுக்கெல்லாம் இந்த அம்மா எப்படி இருக்கு? ஜீவ ஊற்றாய் காணப்பட்டது, செயல்பட்டது. அல்லேலூயா. இப்ப சபையில எல்லா சபையிலையும் இருக்கிற விசுவாசிகள் இந்த சத்தியத்தை புரிந்து செயல்பட்டாங்கன்னா ஒவ்வொரு ஊரும் ரட்சிக்கப்பட்டுரும். அல்லேலூயா. ஒவ்வொரு ஊரும் திரள் கூட்ட ஜனமா ரட்சிக்கப்படும். நாம தான் சுவிசேஷத்தை அறிவிப்பது கிடையாது. ஆண்டவரை பத்தி சொல்ல நேரம் இல்லை, வசனத்தை சொல்ல நேரம் இல்லை, மற்றவர்களுக்கு ஜெபிக்க நேரம் இல்லை. எல்லாம் ரொம்ப பிஸியா போயிட்டு இருக்கோம். கிராமத்திலேயே மக்களுக்கே பிஸியா இருக்கிறாங்க. காலைல எழுந்து ஜெபிக்க முடியல, வேதத்தை வாசிக்க முடியல. அல்லேலூயா. அப்ப பெரிய பெரிய கம்பெனியில பெரிய பெரிய அதிகாரியெல்லாம் வேலை செஞ்சா நம்மளாம் எப்படி இருப்போம்? ஏதோ திருவிருந்துக்கு மட்டும் இல்லை, கிறிஸ்துமஸுக்கு வர ஆளாக மாறிடுவோம், நியூ இயருக்கு வர ஆளாக மாறிடுவோம். இப்பெல்லாம் அப்படிலாம் நிறைய பேர் இருப்பாங்கல்ல, அப்படி சில கூட்டங்கள்லாம் இருக்கிறாங்க. இந்த அம்மா பாருங்க, இயேசுவை அறிந்து கொண்ட உடனே ஊருக்குள்ள சென்று ஏசப்பா பத்தி அறிவித்து அநேகரை வழிநடத்தி கொண்டு வந்தது. கொண்டு வந்து ஏசப்பாட்ட நிறுத்தினது. அநேகர் இயேசுவை விசுவாசித்தார்கள். அல்லேலூயா. இப்ப நாம் அப்படிதான் சொல்லுவோம், ஆனா அவங்கள வழி நடத்த மாட்டோம். அவங்கள இருந்து அவங்களுக்கு பராமரித்து அவங்களை சபைக்கு கொண்டு வந்து சேர்ப்பது நம்ம வேலையே கிடையாது, செய்யவே மாட்டோம். அதனால சிலர் என்ன செஞ்சிடறாங்க, அப்படியே வழி போயிடுவாங்க. இந்த அம்மா அழைத்து கொண்டு வருது அனைவரையும், நீங்க போய் பாருங்க அப்படின்ட்டு இது வேலையை பார்க்க போகல, இதுவும் எல்லாரையும் அழைத்து கொண்டு வந்தது. யோவான் புஸ்தகம் நாலாம் அதிகாரம் நாற்பதாவது வசனத்தை வாசித்து பார்த்தீங்கன்னா, சமாரியர் அவரிடத்தில் வந்து தங்களிடத்தில் தங்க வேண்டும் என்று அவரை வேண்டிக் கொண்டார்கள். அவர் இரண்டு நாள் அங்க தங்கினார். எத்தனை நாள் தங்கினாரு? தங்கி அப்பொழுது அவருடைய உபதேசத்தின் நிமித்தம் இன்னும் அநேகர் இயேசுவை விசுவாசித்தார்கள். அல்லேலூயா. அப்ப சொல்றாங்க நாற்பத்தி ரெண்டாவது வசனம், அந்த ஸ்திரியை நோக்கி எல்லாரும் சொல்றாங்க, உன் சொல்லின் நிமித்தம் அல்ல, அவருடைய உபதேசத்தை நாங்கள் கேட்டு அவர் மெய்யாய் கிறிஸ்துவாகிய உலக ரட்சகர் என்று அறிந்து விசுவாசிக்கிறோம் என்றார்கள். அல்லேலூயா. அப்ப நீங்க போய் இயேசுவை சொல்லும் பொழுது ஏதாவது ஒண்ணு நடக்கும், ஏதாவது ஒரு விடுதலை வரும்னு வருவாங்க. ஆனா இங்க வந்து ஆண்டவருடைய வசனத்தை கேட்கும் பொழுதுதான் தெரியும், இயேசுதான் மெய்யான தேவன், அவர்தான் நம்மளை ஆசீர்வதிக்கிறவர் என்று புரிந்து கொள்வார்கள். அப்பொழுது அவர்கள் ரட்சிக்கப்படுவார்கள். அல்லேலூயா.
அப்ப நம்மளுடைய நாவும் எப்படி இருக்க வேண்டும்? ஜீவ ஊற்று. யாரு ஜீவ ஊற்றா இருப்பாங்க? ஆண்டவருக்கு பயப்படுறவர்களுடைய வாய் தான் ஜீவ ஊற்றா மாறும். ஆண்டவருக்கு பயப்படாம இருந்தனா நம்ம ஆண்டவர் எடுத்து பயன்படுத்த மாட்டார். அல்லேலூயா. இரண்டாவது, மரண கண்ணிகளிலிருந்து ஆண்டவர் தப்பு வைக்கிறார். யார? அவருக்கு பயந்து நடக்கிறவளை மரண கண்ணிகள். அநேக நமக்கு வந்து ஆபத்துகள் வரும், நாச மோசங்கள் வரும். ஆனா தேவன் நம்மளை பாதுகாக்கிறவராய் இருக்கிறார். அல்லேலூயா. சில யோசேப்புடைய வாழ்க்கையிலிருந்து சில காரியங்களை நம்ம தியானிப்போம். நிறைய முறை தியானிச்சிருக்கிறோம். யோசேப்பு தேவனுக்கு பயப்படுகிற ஒரு மனுஷனா காணப்பட்டான். அவன் ஆண்டவருடைய வார்த்தையின்படியும் தகப்பனுக்கு கீழ்ப்படிந்து வாழ்கிற ஒரு வாலிபனாய் யோசேப்பு இருந்தான். ஆதியாகமம் புஸ்தகம் முப்பத்தி ஏழாம் அதிகாரம் இரண்டாவது வசனத்தை நீங்க வாசிச்சு பார்த்தீங்கன்னா, யாக்கோபுடைய சந்ததியின் வரலாறு. யோசேப்பு பதினேழு வயதிலே தன் சகோதரனுடனே ஆடுகளை மேய்த்து கொண்டிருந்தான். அந்த இளைஞன் பில்காள் சில் சில்பாள் என்னும் தன் தகப்பனுடைய மறுமனையாட்டிகளின் குமாரரோட இருந்து அவருடைய துன்மார்க்கத்தை தன் தகப்பனுக்கு சொல்லி வருவான் அப்படி சொல்லப்பட்டிருக்கு. அல்லேலூயா. அப்ப இவன் வந்து ஒழுங்கான ஆளா இருப்பான். ஒருத்தருடைய குற்றத்தை போய் சொல்றாங்கன்னா இவன் எப்படி இருப்பான்? ஒழுங்கா ஆண்டவருக்கு பயந்து நடக்கிற ஒரு வாலிபன். அந்த வாலிப பிரயாணத்தில் யோசேப்புடைய வாழ்க்கையை பாருங்க. அவன் தேவனுக்கு பயப்படுகிறவனாய் காணப்பட்டான், பெற்றோருக்கு கீழ்ப்படுகிறவனாய் காணப்பட்டான். இப்ப இவன் வாழ்க்கையில அநேக பிரச்சனைகள் இப்ப வருது, அநேக மரண கண்ணிகள் இவன் வாழ்க்கையில வருகிறது. முதலாவது, அவருடைய சகோதரர்கள் அவனை கொலை செய்ய வேண்டும் என்று அவனை நல்லா அடித்து அவனை ஒரு குழியில போட்டார்கள் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு வேதத்துல. அல்லேலூயா. அவனை எடுத்து ஆதியாகமம் முப்பத்தி ஏழு இருபத்தி நாலுல அவனை எடுத்து அந்த குழியிலே போட்டார்கள். அது தண்ணீர் இல்லாத வெறும் குழியா இருந்தது. ஏற்கனவே சொல்லியிருப்ப, குழின்னா நம்ம கிணறு போல் அப்படி கிடையாது. அது வந்து எல்லாம் மலை சைடு வனாந்திரமா இருக்கிறதுனால மலை உள்ளார அப்படியே ஒரு பாறை இருக்குன்னு வச்சுக்க, அந்த பாறையின் இடுக்குல போடுவாங்க. அது என்ன செய்யும்? வளைஞ்சு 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 ஆழமா போயிடும். அந்த பாறைக்குள்ள ஏறிலாம் சீக்கிரம் வர முடியாது, யாரும் உதவி இல்லாம அங்கேருந்து ஏறவே முடியாது. அப்ப ஒரே இருள் நிறைஞ்ச இடமா இருக்கும் பாறைக்குள்ள, அப்படிதானே இருக்கும். அப்படி போட்டாங்க. இரண்டாவது, அவனை திரும்பவும் அந்த குழியிலேருந்து எடுத்து விற்று போட்டாங்க, அடிமையா வித்துட்டாங்க. அவனுடைய வாழ்க்கை எல்லாம் முடிஞ்சிச்சு. இதுக்கப்புறம் அவனால சுதந்திரமா எதுவும் செய்ய முடியாது. விற்று போட்டார்கள். அதுக்கப்புறம் பாருங்க, அங்க ஒரு வீட்டுக்கு போன பிறகு அங்க ஒரு பழியை சுமத்தப்பட்டு, அந்த போத்திபார் மனைவினால பழி சுமத்தப்பட்டு சிறைச்சாலையில அடைக்கப்பட்டார்கள். சங்கீதம் நூத்தி அஞ்சு பதினெட்டுல வாசித்து பார்த்தீங்கன்னா, தாவீது யோசேப்பை பத்தி அங்க எழுதியிருக்காரு, அவன் கால்களை விலங்கு போட்டு ஒடுக்கினார்கள், அவன் பிராணன் இரும்பில் அடைப்பட்டு இருந்தது. யோசேப்பு எப்படி இருந்தானா, சிறைச்சாலைக்குள்ள விலங்கு போட்டு ஒடுக்கினார்கள் என்று சொல்லப்பட்டு இருக்கிறது. இவ்வளவு சூழ்நிலையிலும் இவ்வளவு மரண கட்டுகள்ல இருந்த யோசேப்பை ஆண்டவர் தூக்கி எடுத்தார். அந்த மரண கட்டுகளிலிருந்து அவனை தப்புவித்து அந்த தேசத்துக்கு அதிகாரியாக மாற்றினார். அல்லேலூயா. இப்ப நம்ம வாழ்க்கையிலையும் பிசாசு பல பிரச்சனையை கொண்டு வருவான். மனிதர்கள் நமக்கு எதிராக அநேக மரண கண்ணிகளை கொண்டு வருவார்கள். நாம கர்த்தருக்கு பயந்து நடந்தோம்னா ஆண்டவர் எப்படிப்பட்ட மரண கண்ணிகள் வந்தாலும் நம்மளை தப்பு வைப்பார். நமக்கு ஒரு சேதமும் வராதபடிக்கு கர்த்தர் காத்து கொள்வார். அல்லேலூயா. ஏசப்பாவுடைய விசுவாசியாய் ஏசப்பாவை அறிந்து ரட்சிக்கப்பட்ட சீக்கிய மதத்தை சேர்ந்த இனத்தை சேர்ந்த சாது சுந்தர் சிங் அவர் இயேசுவை ஏற்றுக்கொண்டார். இயேசுவை ஏற்றுக்கொண்டு சுவிசேஷகராய் மாறினார். எல்லா ஊர்களுக்கும் சென்று சுவிசேஷத்தை அறிவித்தார். அது அவங்களுடைய குடும்பத்துக்கு ரொம்ப அவமானமா இருந்தது. நாம சீக்கிய அந்த மதத்தை சேர்ந்தவர்கள், அதுவும் பெரும் செல்வந்தர், அவர் வசதி நிறைந்த குடும்பத்தில் பிறந்தவர். அப்ப ஒரு நாள் சாது சுந்தர் சிங் அவர் உறவினர்கள்லாம் சேர்ந்து அழைத்து ஒரு ரூம்ல வெள்ளி பொண்ணு வைடூரியம் இப்படி நிறைய எல்லாம் கொண்டாந்து ரூம்பு ஃபுல்லா வச்சு அநேக பணங்களை வச்சு ஒரு அழகான பெண்ணையும் கூட்டிட்டு வந்து, இந்த பெண்ணை உனக்கு திருமணம் செஞ்சு வைக்கிறோம், இந்த சொத்து எல்லாம் உனக்கு தான், நீ இயேசுவை மட்டும் சொல்லாத, நீ இயேசுவை வணங்க சொ என்ன வேணாலும் செஞ்சுக்க, ஆனா நீ போய் எங்கேயும் பிரச்சாரம் பண்ணக்கூடாது அப்படின்னு சொன்னாராம். ஆனா சாது சுந்தர் சிங் சொன்னாராம், நான் இனி இயேசுவை விட்டு விலக மாட்டேன், இந்த பெண்ணை என்னால் கல் திருமணம் பண்ணிக்க முடியாது, ஏன்னா என்கிட்ட இருந்து ஒரே ஒரு இருதயம்தான், அதை ஏசப்பாட்ட கொடுத்துட்டேன், இதுக்கப்புறம் யாருக்கும் கொடுக்க என்கிட்ட இருதயம் இல்லை அப்படின்னு சொன்னாராம். அதனால அந்த உறவினர்கள்லாம் ரொம்ப கோபம் நிறைந்து அவருடைய சாப்பாட்டில் விஷம் வைத்து நைட்டு கொடுத்துட்டாங்க. நைட்டு சாப்பாட்டில் அவர் சாப்பிட்டுட்டு படுத்தாரு. காலையில எல்லாம் இவங்களையும் எதிர்பார்த்தாங்க, அவன் செத்து கிடப்பான் அப்படின்னு. ஆனால் காலையிலே அவர் எழுந்து ஒரு சேதமும் அடையாமல் அவர் சுவிசேஷம் சென்றார். அல்லேலூயா. மரண கண்ணிகளிலிருந்து கர்த்தர் தப்பு வைப்பார். அவரை நம்புகிறவர்களுக்கு ஒரு சேதமும், கர்த்தருக்கு பயந்து நம்ம நடந்தா அவர் எல்லாவற்றிலும் நம்மளை பாதுகாக்கிற தேவனாய் இருக்கிறார். சாது சுந்தர் சிங் அவர் இமயமலையில தான் ஊழியங்கள் செஞ்சார். அந்த பக்கம் தான் ஃபுல்லா தீப தீபக் அந்த இது நேபாள் சைடு எல்லாம் பனி நிறைந்த மலை. அதெல்லாம் வெறும் காலோட தான் போவார், செருப்பு போட மாட்டார். அந்த காலில் நம்ம அந்த பாறைலாம் கிழிச்சு கிழிச்சு ரத்தம் சொட்டிக்கிட்டே இருக்கும், ரத்தம் சொட்டிக்கிட்டே இருக்குமா.
அப்படிதான் நடந்து நடந்து அவர் ஊழியங்களை செய்தார். அதனால ஒரு இடத்துல அந்த இமயமலை மேல் அந்த அடிவாரத்துல மேலே போயிட்டு ஊழியம் செய்து கொண்டிருக்கும் போது அங்க உள்ள மக்கள் அவரை அடித்து அவரை துன்புறுத்தி ஆ, பிணங்கள் நிறைந்த ஒரு பெரிய குழியில போட்டுட்டாங்க. மூன்று நாள் நாத்தம் எடுத்து அந்த குழியில கிடந்தாராம். இவன் அந்த அதிலே சாகட்டும் அப்படின்ட்டு. திடீரென்று ஒரு ந- நள்ளிரவில் ஒரு மேலேந்து ஒரு கயிறு விழுந்துதான். இதை பிடித்துக்கொள் அப்படின்னு சத்தம் கேட்டுச்சான். பிடிச்சிட்டாராம். கயிறோடு மேலே இழுத்து கொண்டாந்து போட்டாங்க. மேலே வந்தவொடனே யாருமே இல்லை, கயிறும் காணோம், யாரும் இல்லை. அல்லேலூயா. ஆண்டவர் அவரை தப்புவித்தார். இன்று வரைக்கும் அதுக்கப்புறமா அவர் ஊழியங்கள் நிறைய செய்தார். அவர் எப்படி இறந்தார், எங்க போனார்னு என்ன ஒரு ரகசியமும் தெரியல அதுக்கப்புறம். அப்ப பாருங்க, கர்த்தருக்காக நம்ம செயல்படுவோம் என்றால் ஆண்டவருடைய கரம் நமக்காக செயல்படும். பேதுருவை பத்தி நம்ம வாசிக்கும் பொழுது பேதுருவை சிறைச்சாலையில பிடித்து வைத்தார்கள். அடுத்த நாள் காலையிலே அவனை சிரசேதம், தலையை வெட்டி கொல்ல வேண்டும் என்று திட்டமிட்டிருந்தார்கள். ஆனா ஆண்டவர் ஒரு தூதனை அனுப்பி பேதுருவை சிறைச்சாலையிலிருந்து விடுதலை செய்தார். அல்லேலூயா. பேதுரு ஆண்டவருடைய சீஷன், ஆண்டவருக்கு பயந்து அவருடைய வேலையை செய்கிறவனாய் காணப்பட்டபடியினாலே மனுஷன் கொண்டு வந்த எந்த மரண கண்ணிகளும் சேதப்படுத்தாதபடி கர்த்தர் பாதுகாத்தார். அல்லேலூயா. அப்ப தேவனுக்கு பயந்து நடக்கிறவர்களுக்கு ஆண்டவர் பாதுகாப்பை தருகிற தேவனாய் இருக்கிறார். அப்ப நீதிமொழிகள் புஸ்தகத்துல நம்ம வாசித்தது போல அந்த பதினாலாம் அதிகாரம் இருபத்தி ஏழாவது வசனத்துல, கர்த்தருக்கு பயப்படுதல் ஜீவ ஊற்று, அதனால் மரண கண்ணிகளுக்கு தப்பலாம். இப்ப நம்ம தேவனுக்கு பயந்து நடக்கும்போது அநேகருக்கு ஜீவ ஊற்றாய் கர்த்தர் நம்மளை பயன்படுத்துவார். அநேகருக்கு நீங்க ஜீவனை கொடுக்கிற நபராய் கர்த்தர் உங்களை பயன்படுத்துவார். உங்களுக்கு வருகிற மரண கண்ணிகளிலிருந்து கர்த்தர் பாதுகாப்பார். எத்தனை மனிதர்கள் உங்களுக்கு விரோதமாக செயல்பட்டாலும், எத்தனை காரியங்களை உங்களுக்கு கொண்டு வந்தாலும் கர்த்தர் உங்களோடு இருந்து உங்களை விடுவிக்கிற தேவனாய் இருக்கிறார். அல்லேலூயா. ஆண்டவர் பாருங்க, இந்த சமாரிய பெண்ணை பத்தி பைபிள்ல எழுதி வச்சிருக்கிறார். காரணம், அந்த அம்மா செய்த ஊழியம் பெரிய ஊழியம். ஒரு நாள் தான் ஊழியம் செஞ்சிச்சு, உண்மையாக செஞ்சிச்சு. அதுக்கப்புறம் அவங்க நிறைய ஊழியம் செஞ்சிருக்கலாம், சொல்லப்படல. அந்த ஒரு நாள் முடிவெடுத்தது ஒரு அந்த பட்டணத்தையே ரட்சிப்புக்குள்ள நடத்திடுச்சு. அப்ப நம்மளை நாம சிந்தித்து பார்க்கணும், நாம எப்படி இருக்கிறோம்? நம்ம தேவனுக்காக வேலை செய்யறோமா? தேவனுடைய வேலை செய்கிற பாத்திரமா நாம இருக்கிறோமா? இல்லை எப்ப பார்த்தாலும் ஆண்டவர்கிட்ட தேவைக்காக மட்டுமே ஆண்டவரை தேடி கொண்டிருக்கோமா? எனக்கு சுகம் வேணும், எனக்கு பலன் வேணும், எனக்கு ஆசீர்வாதம் வேணும், என் பிள்ளை நல்லா இருக்கணும், என் குடும்பம் நல்லா இருக்கணும், அதெல்லாம் கேட்பது தவறு இல்லை. ஆனா ஆண்டவருக்காக நீ என்ன செய்த?
இந்த பூமியில நம்ம வாழ்ந்து மரித்த பிறகு பரலோகம் போனா ஆண்டவர் கேட்பார், எனக்காக நீ என்ன செய்த, எனக்காக நீ என்ன ஊழியம் செய்த, எத்தனை பேரை ஆத்தும ஆதாயம் செய்த. அல்லேலூயா. இப்ப நம்ம சபையை கட்டுறோம், இதோட பெரிய சபை கூட கட்டலாம். பெரிய பெரிய சபையை ரெண்டு கோடி ரூபாய்க்கு சபை கட்டலாம். அதெல்லாம் ஆண்டவருக்கு பெரிய விஷயமா பார்க்கவே மாட்டார். பெரிய ஆலயத்தை கட்டின அதெல்லாம் எதிர்பார்க்கவே மாட்டார். எத்தனை பேரை நீ ஆதாயப்படுத்தின, எத்தனை பேரை ரட்சிப்புக்குள்ள நடத்தின, அதுதான் தேவனுடைய கணக்குல போய் சேரும். அல்லேலூயா. இன்னைக்கு பெரிய ஆலயம் கட்டலாம், கார் வாங்கலாம், பங்களா வாங்கலாம், பெரிய ஊழியக்காரங்களா மாறலாம், அல்லது நமக்கு உங்களுக்கு வீடு வாசல் பணம் எல்லாம் வரலாம். அதெல்லாம் ஆண்டவர்கிட்ட எதுவுமே செல்லாது. எனக்காக நீ என்ன செய்தாய், எத்தனை பேரை நீ ஆதாயப்படுத்தினாய், ஆண்டவர் நிச்சயம் பரலோகத்துல கேட்பார். அங்க போயிட்டு நம்ம ஒரு மூலையில போ, எதுக்கும் புரோஜனம் இல்லாத ஆள், போய் இப்படி ஓரமா உக்கார் அப்படின்னு சொன்னா எப்படி இருக்கும்? எல்லாரும் தேவ சமூகத்தில் நின்று ஆண்டவரை மகிமைப்படுத்தும் பொழுது நம்ம மட்டும் ஒரு ஓரத்தில் நின்றுட்டு இருந்தா பேசக்கூட நமக்கு வந்து அதிகாரம் இல்லாமல் நின்றால் அதை விட பெரிய ஒரு இழப்பு எதுவுமே கிடையாது. இந்த உலகத்தின் வாழ்க்கை நமக்கு நிரந்தரம் அல்ல. இனிவரும் பலனின் மேல் நோக்கமா இருக்க வேண்டும். நாம போய் சேருகிற இடம் வேற. அல்லேலூயா. வாழ்ந்து வயதால கேட்டா ஒண்ணுமே இல்லை வாழ்க்கை அப்படின்னு சொல்லுவாங்க. அல்லேலூயா. கர்த்தருக்காக வாழணும், ஆண்டவருடைய வார்த்தையை அறிவிக்கணும், கர்த்தருடைய வேலையை செய்யணும், ரட்சிப்புக்குள்ள நடத்தணும். சமயம் கிடைக்கும் போதெல்லாம் சுவிசேஷத்தை செல்ல சொல்ல நீ ஜாக்கிரதையாயிருன்னு வேதம் சொல்லுது. நீ பெற்ற இலவசமாய் பெற்றாய், இலவசமா கொடு. அப்ப பரலோகத்துல உங்க பலன் மிகுதியா இருக்கும். இந்த பூமியில எதை கட்டவிழ்க்கிறையோ பரலோகத்துல கட்டவிழ்க்கப்படும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த பூமியில எதை கட்டுகிறியோ பரலோகத்துல கட்டப்படும். அப்ப ஆண்டவர் நமக்கு அந்த அதிகாரத்தை கொடுத்திருக்கிறார். நாம இந்த உலகத்துல சந்தோஷமாய் அல்லது ஆசீர்வாதமாய் வாழும்படி நம்ம அழைக்கப்படல, தேவனுக்காக அழைக்கப்பட்டு இருக்கிறோம். நீ தேவனுக்காக வாழும்பொழுது இந்த உலகம் உனக்கு ஆசீர்வாதமாய் மாறும். நீ பரலோகத்துக்காக வாழும்பொழுது இந்த உலகத்துல பரலோக வாழ்வை கர்த்தர் உனக்கு கொடுப்பார். அதான் ரகசியம். அல்லேலூயா. இந்த உலகத்தை நம்பியே ஓடுகிறவர்கள் பரலோகத்தின் வாழ்வை காண மாட்டார்கள். பரலோகத்தின் வேலைக்காக ஓடுகிறவர்கள் இந்த பூமியில பரலோகத்தின் வாழ்வை காண்பார்கள். அல்லேலூயா. நம்ம எழும்பி நின்று நம்ம ஜெபிப்போம். நல்ல ஆண்டவரே, உமக்கு ஸ்தோத்திரம். இந்த நாளுக்காய் நன்றி ஆண்டவரே. நாங்கள் கற்றுக்கொண்ட இந்த வார்த்தையின் பிரகாரம் கர்த்தருடைய வேலையை செய்கிறவர்களாய், சுவிசேஷம் அறிவிக்கிறவர்களாய், அநேகருக்கு ஜீவ ஊற்றாய் எங்களை மாற்றுங்க ஆண்டவரே. ஆண்டவரே, எங்க வாய் ஜீவ ஊற்றாய் இருக்கணும் அப்பா. அநேகரை பரலோக பக்கமாய் திருப்புகிற நபராய் மாற்றுங்க ஆண்டவரே. அநேகரை ஆதாயப்படுத்துகிற இருதயத்தை எனக்கு கொடுங்கப்பா. பரலோகத்துல எனது பலன் மிகுதியா இருக்கும் ஆண்டவரே. ஆண்டவரே ஸ்தோத்திரம். ஆத்தும ஆதாயம் செய்கிறவன் ஞானவான், அவன்தான் ஞானம் உள்ளவன் ஆண்டவரே. கர்த்தர் அவனை தான் விரும்புகிறார், அவர்களை தான் விரும்புகிறார்.
ஆண்டவரே ஸ்தோத்திரம். இனி நாங்கள் அப்படிப்பட்ட சத்தியம் இல்லாமல் வாழ்ந்திருக்கலாம், புரிதல் இல்லாமல் வாழ்ந்திருக்கலாம். இனி வரும் நாட்கள் எல்லாம் தேவனுக்காக செயல்படுகிறவர்களாய், ஆண்டவருக்காக ஆத்துமாக்களை ஆதாயம் பண்ணுகிறவர்களாய் எங்களை ஒரு அபிஷேகத்தை கொடுங்கப்பா. கிருபையினால நிரப்புங்க ஆண்டவரே. தேவ கிருபை எங்களை ஒவ்வொருவரையும் நிரப்பட்டும். அநேகருக்கு ஆசீர்வாதமாய் எங்களை மாற்றுங்க ஆண்டவரே. நான் பரலோகத்தின் வேலையை செய்யும் பொழுது பரலோகத்தின் ஆசீர்வாதம் அந்த பூமியில எனக்கு கர்த்தர் கிடைக்க பண்ணுவார். ஆண்டவரே உமக்கு நன்றி செலுத்துகிறோம். வந்த ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிங்க. தேவனுக்காக பாத்திரமாய் செயல்பட இருதயத்தை கொடுங்கப்பா. கர்த்தர் பலப்படுத்துங்க. நாளைக்கு அதிகாலையில நடக்கிற உபவாச ஜெபத்தை ஆசீர்வதிங்க. அதிகாலையிலே தேவனை தேடுங்கள் கண்டடைவீர்கள் என்று சொல்லப்பட்டது போல அதிகாலையிலே தேவ சமூகத்தில் நிற்க உதவி செய்யுங்க ஆண்டவரே. அதிகாலையில யாவரும் கலந்து கொள்ள கிருபை செய்யுங்க. நாளைக்கு மாலை உள்ள ஜெபத்தை கர்த்தர் ஆசீர்வதிங்க ஆண்டவரே. எல்லாவற்றையும் உமது கரங்களில் கொடுக்கிறோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்தரி, என் முழு உள்ளமே பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்தரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்தரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. ஆமென், ஆமென். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம்.